ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாதம் பௌர்ணமி என்று செய்யப்படுகிற பூஜை சித்ரா பௌர்ணமி பூஜை. அன்று உப்பில்லாமல் விரதம் இருந்து சித்திரகுப்த பூஜை முடித்து ஒரு முறத்தில் நவதானியங்கள், பட்சண வகைகள், நோட்டு, புத்தகம், பேனா, உப்பு, கற்பூரம், ஊதுபத்தி, கிண்ணங்களில் நெய், பால், தயிர், இன்னும் எவையெல்லாம் முடியுமோ அவையெல்லாம் வைத்து வழிபட்டு தானம் செய்வது மிக மிக நற்பயனை தரும். பூஜைக்கு பிறகு சித்திரபுத்திரன் அமராவதி கதையை படிக்க வேண்டும். சித்திரபுத்திர நாயனார் சித்ரா பௌர்ணமி என்று அவதரித்த நாள். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் எங்கள் அப்பத்தா ஒரு கட்டையாக ஒரு புக்கை கொடுத்து, அதுதான் சித்திரபுத்திர நாயனார் கதை. அந்த புத்தகத்தில் நம்ம என்னெல்லாம் செய்கிறது பாவம் அப்படிங்கிறது நிறைய எழுதியிருக்கோம். நம்ம என்னெல்லாம் செய்தால் புண்ணியங்கிறது இருக்கும். ஆனால் அந்த புத்தகத்தை அன்னைக்குள்ளே முழுசும் வாசித்து முடிச்சிடணும்னு எங்கள் அப்பத்தா சொல்லுவாங்க. அதனால் காலையிலேருந்து நாங்கள் 4 பேரும் ஆளுக்கு கொஞ்சமாக மாற்றி மாற்றி படிப்போம். இப்போ அவ்வளோ பெரிய புக்கெல்லாம் நான் படிக்கலை. நம்ம பொற்கிழி கவிஞர் அரு சோமசுந்தரம் ஐயா சிறிய அளவில் சித்திரபுத்திர நாயனார் கதையை சுருக்கி வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதை நான் சொல்கிறேன், கேட்கலாம் வாங்க. பக்தியுடன் இக்கதையை கேட்டால் மாங்கல்யம் நிலைக்கும், மக்கட்பேறு கிட்டும். கதை முழுதும் கேட்டால் கைலை பதம் கிடைக்கும். பிச்சையிடாத பாவிகள், நச்சுப்பல் பாவிகள், கள்ளிகள், கணவன் உரை தப்பினவர்கள், துரோகிகள், கரு அழிப்பவர்கள், பசித்தார் இருக்க தாம் மட்டும் உண்பவர்கள் ஆகிய பாவிகள் இக்கதையை கேளாமல் விலகட்டும். பெரியவர்களுக்கு ஈந்தவர்கள், வேதியர்க்கு ஈந்து விரதம் காத்தவர்கள் இக்கதை கேட்டால் வம்சம் விருத்தியாகி வளமாக வாழ்வார்கள். அத்தனும் மயனும் மாலும் ஆனனல் ரிஷிகள் தேவர் நித்தமும் பலாபலன்கள் நெறியுடன் தெரிவதற்கு சித்திர புத்திரனார் ஜெனித்ததோர் கதையை பாட மத்த கஜமும் தொந்தி வயிறும் நம் காப்பதாமே. சீர்கொண்ட பூதளத்தில் சித்திர புத்திரன் கதையை பார்கொண்ட செந்தமிழாய் பாடவே ஏர்கொண்ட வார்பூத்த கோலமுலை மாதுமையால் ஈன்றெடுத்த கார்பூத்த குஞ்சரமே காப்பு. எல்லா கணக்கும் எழுதவென்று தான் பிறந்தார். நமச்சிவாய என்கின்ற நன்னாம சித்தமுடன் நமனுக்கு அதிகாரி நான் என்ற சத்தமதாய் சித்திர புத்திரரும் சிறப்பாக வந்துதித்தார். இந்த நல்ல தொட்டிலிலே என் மகனே நித்திரையோ, தேவேந்திரன் கண்மணியே செம்பொன்னே தானுறங்காய். இந்திரனார் செல்வங்கள் ஈடேற வந்தானோ, வானுலகம் ஆள வந்து பிறந்தானோ, மைந்தராய் வந்து மகவாசை தீர்த்தானோ, எங்கள் துயர்தீர இன்று வந்த பாலகனோ. தோகை கணக்கும் சிறந்த பெருங்கணக்கும் மண்ணிற்கணக்கும் மகாதேவர் கணக்கும் விண்ணிற்கணக்கும் விரைந்தெழுத வந்தவனோ, சந்திரர் சூரியர் சார்ந்தலரும் மகனோ, ஆதிபரன் கட்டளையில் அவதரித்த பாலகனோ, துட்டர் கணக்கும் துரோகியர்கள் தன் கணக்கும் சிட்டர் கணக்கும் தெரிந்தெழுத வந்தவனோ, தேவேந்திரன் தவத்தால் சிறிய உயிர் செய்யும் நன்மைகளும் தீமைகளும் நன்றாய் அறிந்தவனோ, சீராய் சிவலோகம் சேருகின்ற புண்ணியரோ ஆராய்ந்து சொல்ல அறிவுடனே வந்தவனோ, ஆவின் வயிற்றில் அவதரித்த பாலகனோ, எங்கள் அரும்பொருளே இந்திரனார் கண்மணியே, எங்கள் குலம் வாழ எழுந்தருளும் நாயகமே என்றெல்லாம் தேவியர்கள் தாளாட்டி சீராட்டி பிள்ளையை வளர்த்தார்கள்.
நாட்டுக்கணக்கும் நமனார் பெருங்கணக்கும் நன்மையும் திண்மையும் நடுவெழுத வேணுமென்று யமதருமர் தன்னிடத்தில் இருந்து கணக்கெழுத வேணுமென்று சொல்லி விரும்பியே நாம் அழைத்தோம். எங்கிருந்தால் என்ன ஏற்றதொரு இந்திரரே போம்பிள்ளாய் என்றுரைக்கப் போனாரே இந்திரரும். பசியாமல் அன்னம் பாங்குடனே கொடுத்தவரே மகேஸ்வர பூஜைக்கு மடம் கட்டி வைத்தவரே சாலை மரமும் சத்திரமும் வைத்தவரே சிவபூஜை தவபூஜை குரு பூஜை செய்வோரே நான்கு திசை விளங்க நந்தவனம் விடுத்தவரே ஆலயங்கள் கட்டி அன்னமிக கொடுப்போரே இடித்த பழங்கோயில் எடுத்து புதுப்பித்தவரை தாகத்துக்காக நல்ல தண்ணீர் கொடுத்தவரே நெய் விளக்கு மாவிளக்கு நேயமாய் செய்தவரை தானங்கள் எல்லாம் தயவாக செய்தவரே சிவனை வணங்கி சிவபூஜை செய்தவரை பௌர்ணமியில் நல்விரதம் பக்தியாய் இருந்தோரே கணவருடைய சொல்லை கட்டாய் நடத்தினரை ஆறு குளங்கள் தன்னில் அணைகட்டி வைத்தவரே தருமங்கள் செய்வோரை தப்பாமல் எழுதி வைத்தேன். அற்பமாம் குற்றங்கள் அக்கணக்கில் எழுதாமல் சொற்பமாம் குற்றம் அதை தொகைப்படுத்தாமல் எழுதி முடித்திடுவாய் என் மகனே என்று சொல்ல, ஏது குற்றம் சொன்னீர் என்னுடைய மாதாவே, தலைவாழை இழையறுத்து தான் எனக்கு போட்டதுவும் குற்றம் என்று பட்டோலை கொண்டேன் நான் மாதாவே என்றார் சித்திரகுப்தர். நன்மை தின்மை உள்ளபடி நமனருகே தானிருந்து வாக்குடனே சொல்லும் என்றுரைத்தார் சிவனார். இந்த கதையை எடுத்துரைக்க கேட்டவர்கள் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல சுற்றம் பிரியாமல் வாழ வேண்டும். சித்திரபுத்திரனார் சீமானும் வாழ வேண்டும். பொன் எழுத்தாணியுடன் புத்தகமும் வாழ வேண்டும். நெல்வேலிநாதர் நெடுங்காலம் வாழ வேண்டும். காந்தி அம்மாளும் கணபதியும் வாழ வேண்டும். சுபம் சுபம் சுபம். சித்திரகுப்த பூஜைக்கு பிறகு சித்திரபுத்திரன் கதையும் அமராவதி கதையும் படிக்க வேண்டும். இப்போது அமராவதி கதையை கேட்கலாம். அமராவதி என்ற ஆட்சி சிறந்த சிவபக்தை, ஏராளமான தான தர்மங்கள் செய்து வந்தாள். அவள் ஆயுள் முடியும் காலம் வந்ததை சித்திரபுத்திரர் பட்டோலை வாசித்தார். யமதூதர்கள் அவள் உயிரை பிடிக்கப் போனார்கள். அவர்களுக்கும் அமராவதி விருந்து வைத்து உபச்சாரம் செய்தாள். எனவே அவர்கள் நன்றியுடன் திரும்பிவிட்டார்கள். ஆகவே சித்திரபுத்திரர் கொடியவர்கள் வேறு இருவரை அனுப்பினார். அவர்கள் அமராவதியை யமலோகத்துக்கு இழுத்து வந்து கொடுமைப்படுத்தினர். தான தர்மங்கள் செய்த தனக்கு ஏன் இவ்வளவு தண்டனை என்று அமராவதி அழுதாள். அப்பொழுது அவள் உயிரை பறித்த ஒருத்தி சொல்கிறாள், பெண்ணே, நீ சித்திரபுத்திரரை வணங்காததால் தான் நான் இவ்வளவு துயரங்களும் படுகிறாய். சித்திரபுத்திர நோன்பை உலகிற்கு உன் மூலம் வெளிப்படுத்தவே சித்திரபுத்திரரால் இவ்வளவும் நடக்கிறது என்றாள். புத்தி வந்த அமராவதி சித்திரபுத்திரரை வணங்கினாள். சித்திரபுத்திரர் அவர் முன் தோன்றி அருள் பாலித்தார். சித்திரபுத்திரர் நோன்பு எவ்வாறு செய்ய வேண்டும் என்று அமராவதி கேட்க அது பற்றி சித்திரபுத்திரர் வர்ணித்தார். சித்திரைக்கு சித்திரையில் சீரார் பௌர்ணமியில் பூதளத்தில் உள்ள புகழ்ந்த மனு செந்துவெல்லாம் ஆண் பெண்ணுடனே அடைவாக நோன்பிருந்து ஆறு குளத்திலே அன்பாக தான் மூழ்கி திருநீறு அணிந்து சிவனை மிக வணங்கி சாந்தால் தரைமெழுகி சந்தனத்தால் கோலமிட்டு வாழை கரும்பு வான்கமுகு வாழையுடன் பழக்குலைகளாலே பந்தக்கால் தான் இருத்தி மஞ்சள் குலையும் மாங்குலையும் தான் தூக்கி பலகைதனை போட்டு பாவாடை மேல் விரித்து வேழமுகத்து விநாயகனை முன்பு வைத்து பூரண கும்பம் வைத்து பொன்னின் விளக்கேற்றி நிறைநாழி வைத்து நிறைமரக்கால் தானும் வைத்து அடைக்காயும் வெள்ளிலையும் அன்புடனே தான் படைத்து கடலை துவரை முதல் காராமணிப்பயிரும் கடலை துவரை முதல் காராமணிப்பயிரும் பயறு வகை உள்ளதெல்லாம் பாங்குடனே தான் படைத்து பலகார வகைகள் பாங்காக செய்து வைத்து பருப்பரிசி பானக்கம் பாங்குடனே தானும் வைத்து பொன்னின் எழுத்தாணியுடன் புத்தகமும் கூட வைத்து உப்பு முதல் கற்பூரம் உள்ளதெல்லாம் தான் படைத்து எள்ளு பருத்தி ஏற்றதொரு முத்துக்களும் இத்தனையும் நன்றாய் இயல்பாக வைத்த பின்பு புதுப்பானைதனிலே பொங்கலிட்டு கீழிறக்கி திருக்கண்ணமுதம் சேகரமாய் வைத்திறக்கி புத்துருக்கு நெய்யும் பொறிக்கரியும் பார்க்குழம்பும் கறிவகைகள் உள்ளதையும் கட்டாக தான் படைத்து தயிரும் உரை வைத்து சகல கறி வர்க்கமுடன் நேம நிட்டையாக நைவேத்தியம் செய்து அரகரா என்று அடிபணிந்து தண்டனிட்டு தூபம் கைகாட்டி தோத்திரங்கள் செய்து நன்றாய் சூடன் படிமாறி சூழுக்குளவையிட்டு வாத்தியங்கள் எல்லாம் வகை வகையாய் தான் முழங்க ஆண்டவரே என்று அடிபணிந்து தெண்டனிட்டு ஆச்சாரியார் தன்னை அன்புடனே கூட்டி வந்து கட்டாக நன்றாய் கதைகள் படிக்க வைத்து இன்பமாய் தான் இருந்து இக்கதையை தான் கேட்க எல்லா பதமும் கொடுப்போம் நாம் ஏந்திழையே புத்திர சம்பத்தும் புண்ணியமும் உண்டாகும் மாங்கல்யம் வாழ்ந்து மக்கள் தழைத்திருப்பர். அமராவதி பூலோக மக்களுக்கு சித்திரபுத்திரர் நோன்பு பற்றி கூறி சித்திரையில் விதிப்படி அந்நோன்பிருந்தாள். அந்நோன்புக்கு சிவபெருமான் ஆலோசனைப்படி பார்வதியே வந்து பிரசாதங்கள் பெற்றுக்கொண்டு ஆசி கூறி சென்றாள். 100 ஆண்டு வாழ்ந்து அமராவதி தன் கணவருடன் சித்திரபுத்திரர் அருளால் சொர்க்கம் சென்றாள். இருவரும் நட்சத்திர பதவி அடைந்தார்கள். இக்கதையை எடுத்துரைக்க கேட்டவர்களும் ஆள் போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் அன்னை சுற்றம் முசியாமல் வாழியவே. சித்திரபுத்திரன் அமராவதி கதையை படித்து முடித்த பிறகு குறைந்தபட்சம் 11 பேருக்காவது இக்கதையை கூற வேண்டும். அதனால் 11 பேருக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணிடுங்க. கதையை கேட்டவர்கள் அனைவருக்கும் சித்திரகுப்தரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.